வணக்கம். நம்ம சில பேரோட வீடுகளில் பார்த்துருப்போம். நம்ம சொந்தக்காரங்க வீடுகளில், அப்புறம் தெரிஞ்சவங்க வீடுகள்லாம் பார்த்துருப்போம். ஏதோ ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு பேர பையன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. கடைசி பேர பையன் மேலேன்னு வச்சிங்களேன், ஒரு உதாரணத்துக்கு. அவன் என்ன சொன்னாலும் வந்து சரின்ற மாதிரி தான் மனோநிலையில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்க அந்த பையன் என்ன தப்பு பண்ணாலும் அது வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ வீட்டில் உள்ள யாராவது அந்த பையனோட அண்ணன் தம்பி யாராவது வந்து ஒரு அவனை பற்றி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அதாவது யாரோ ஒரு பையனை போட்டு அடிச்சிட்டாங்க, இல்லை சரியாக படிக்க மாட்டேங்கிறான், இல்லை ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த பாட்டியை வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அட போடா, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அவனை பற்றி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடுவாங்க. இந்த பாட்டி அந்த பையனை வந்து கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள மற்றவங்களும் ஒரு மனசளவில் பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ ஒரு குறிப்பிட்ட டிஷ் ஒன்று செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஸ்பெஷலாக ஒன்று செய்கிறாங்க, இல்லை வாங்கிட்டு வராங்க அப்படின்னாக்க, அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் ஒரு பகுதியை எடுத்து பேரனுக்காக வச்சுக்குவாங்க, அவங்களுடைய செல்ல பேரனுக்காக. இப்போ மீதி இருக்கிறத வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த பையன் வந்தவொடனே என்ன பண்ணுவான், இந்த பாட்டி வந்து அதை எடுத்து கொடுப்பாங்க, இந்த தம்பி சாப்பிடு அப்படின்னு. அவன் என்ன பண்ணுவான்னா, இதை போய் சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக விட்டுட்டு போயிடுவான். அது அவன் சாப்பிட மாட்டான், இந்த பாட்டியும் எடுத்து மறுபடியும் அவங்களுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. அந்த பொருள் வீணாகவே போகும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிய வரும்போது இந்த வீட்டில் உள்ள மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இந்த பாட்டி எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, காதுலையும் வாங்க மாட்டேங்கிறாங்க, அந்த பையனையும் கெடுத்துட்ருக்காங்க அப்படின்லாம் ரொம்ப மனசளவில் பாதிக்கப்படுவாங்க. அது ஒரு பெரிய நிறைய வீடுங்களில் பிரச்சனையாகவும் இருக்கும். இது என்ன ஆகும்னா, இந்த பாட்டியினுடைய மனநிலைங்கிறது வந்து ஒரு எமோஷனல் பாண்டு. அது வந்து அந்த பையன் மேலே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பாசம். அது அது என்னாகும் அப்படின்னா, அந்த பையன் செய்கிறது எல்லாமே சரி அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இவங்க இருப்பாங்க. இதே மாதிரி மனநிலையில் நம்ம அந்த பாட்டி மட்டும் இல்லைங்க, நம்மளும் சில பேர் இருக்கோம். எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கோம்னு வச்சுங்களேன். ஒரு அரசியல் கட்சியோ இல்லை அரசியல் கட்சி தலைவரோ நம்மளுக்கு பிடிக்கும்னு வச்சுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்க செய்கிறது எல்லாமே சரின்னு சொல்லுவோம், கண்மூடித்தனமாக ஆதரிப்போம். இப்போ ஒரு வாட்ஸ்அப் வீடியோவோ ஏதோ ஒன்று பார்த்துட்ருக்கோம்னு வச்சுங்களேன். நிறைய ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் பார்ப்போம் அரசியல் கட்சி சம்மந்தமாக. இப்போ நமக்கு பிடிச்ச அரசியல் கட்சி தலைவர் அது சம்மந்தமான வீடியோக்கள் வரும்போது அது வந்து ஆதரவாக இருந்துச்சுன்னா அதை மட்டும் பார்ப்போம். மற்ற அதுக்கு எதிராகவோ இல்லை அதை விமர்சனம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கருத்துக்கள் உள்ள வீடியோ ஏதாவது ஒன்று வந்து வருதுன்னு வச்சுங்களேன், அதை வந்து தள்ளி விட்டுட்டு போயிடுவோம். இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான மனநிலை. ஏன் அப்படின்னா, இது நம்ம பாதிக்கிறது இல்லாமல் நம்மளை சுற்றி உள்ளவங்க, நம்மளுடைய சமூகம், அப்புறம் நம்மளுடைய ஊர், நம்மளுடைய மாநிலம் எல்லாத்தையுமே சேர்ந்து பாதிக்கும். இது நம்மளை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு அரசியல் கட்சியை நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னா அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு எல்லா விதத்துலையும் சரியாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம டெய்லி செய்தித்தாள் படிக்கணும். நான் குறிப்பாக இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, செய்தித்தாள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா அதில் உள்ள தலைப்பு செய்திகளை மட்டுமாவது படிங்க. தலைப்பு செய்திகளை முழுசாக படிச்சுட்டு தலையங்கம்னு ஒன்று இருக்கும். அந்த தலையங்கத்தில் ஒரு குறிப்பிட்ட அன்றாடம் நடக்கிற நிகழ்ச்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி விரிவாக எழுதியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, பின்னாடி என்ன நடந்தது, அதனுடைய எல்லா அம்சங்களுமே அதில் இருக்கும். ஒருவேளை அதையும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னாக்க, நான் ஃபுல்லாகவே வந்து சோசியல் மீடியாவில் தான் எல்லாத்தையும் பார்ப்பேன் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்க, உங்களுடைய அரசியல் கட்சி சார்பாக இல்லாமல் வேறு சில விஷயங்களையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்தா தான் உங்களோட நிலைப்பாடு சரியா இல்லையாங்கிறது தெரியும். அதுக்கு வந்து நீங்கள் அரசியல் அனுபவம் உள்ள ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ தோழர் மருதையன் ஒருத்தர் இருக்கார், அப்புறம் தராசு ஷியாம் அவர்கள் இருக்காங்க, அப்புறம் முன்னாள் IAS அதிகாரி பாலச்சந்திரன். இந்த மாதிரி நபர்களுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்தை அப்படியே சும்மா சொல்லிட்டு போகிறவங்க இல்லை. அவங்க எல்லாருமே ஆணித்தரமாக ஆதாரத்தோட புள்ளிவிவரங்களோட சொல்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோக்கள் நீங்கள் பார்க்கும்போது தான் நம்ம எந்த நிலைப்பாடில் இருக்கோம், நம்ம அரசியல் கட்சியோ நம்ம அரசியல் கட்சி தலைவரோ செய்கிறது சரியா இல்லைங்கிறது ஒரு முடிவுக்கு வர முடியும். நம்மளும் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு வசதியாக இருக்கும். அதனால் நீங்கள் அவசியம் இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். வணக்கம்.